இது வந்து மொத்தம் வந்து 604 நாட்கள் நடந்த போராட்டம். இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது முக்கியமான ஆள் யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து இங்க சுத்திட்டு திரிஞ்ச ஒருத்தர் வந்து யாருன்னா ஈவே ராமசாமி நாயக்கர். சரி இருக்கட்டும். ஆனா இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, ஈவேரா மட்டும்தான் போய் கலந்துக்கிட்டாரா? ஏன் ராஜாஜி கலந்துக்கலையா? கலந்துக்கிட்டாரு தானே. அவரை தொடர்ந்து இன்னும் பல பெரியவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்கல்ல அன்னைக்கு. அவங்க பேரு கூட வெளியே தெரியலையே சாமி, அது என்ன கணக்கு? அந்த மக்கள் எல்லாம் வந்து ஈவேரா பேச்சில் வந்து அப்படியே புல்லரிச்சு போய் அப்படியே கொந்தளிச்சு அதனால தான் இந்த இது வெற்றி கிடைச்சது மாதிரி உருட்டுறாங்க. ஏங்க, இவருக்கு மலையாளமே தெரியாதுங்க. வைக்கம் போராட்டம் ஏதோ இவர் இங்கேருந்து போனாரு, இவர் மட்டும்தான் அங்கே போய் போராடினாரு, இல்லைன்னா அந்த வைக்கம் போராட்டத்தில் வெற்றியே கிடைச்சிருக்காது, இவர் தான் வைக்கம் போராட்ட வீரர் அப்படி இப்படின்னு சொல்லி பாடப்புத்தகத்தை எழுதி வச்சு நம்மளெல்லாம் ஏமாற்றி நம்மளையும் படிக்க வச்சு இந்த மாதிரி கூறுகட்ட வேலையெல்லாம் பார்த்தாங்கல்ல. அந்த வைக்கம் போராட்டம் தான் என்னது, அதை பற்றி ஒரு 4 லைன் தெரிஞ்சுக்கிடுவோமே. வைக்கம் போராட்டம் வந்து தொடங்கியது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தத்தில் அது வந்து 604 நாட்கள் நடந்த போராட்டம். தொடர்ந்து 604 நாள் நடந்த போராட்டம். 1924ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி அந்த போராட்டம் தொடங்கியது. அந்த போராட்டமானது 1925ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் வெற்றி வாகை சூடியது. இது வந்து மொத்தம் வந்து 604 நாட்கள் நடந்த போராட்டம். இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது முக்கியமான ஆள் யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ நாராயணகுருவினுடைய சீடர், ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன சபையின் செயலாளர் மாதவன் அவர்கள். ஈழவ சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த நாராயணகுருனுடைய சீடர், அவருடைய சீடர்களில் ஒருவர். அவர் அந்த ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன சபையினுடைய செயலாளராக இருந்த மாதவன் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். பல்வேறு தலைவர்கள் அதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. ஸ்ரீ நாராயணகுருவே வந்து அதுக்கு ஆதரவு, நேரடியாகவே களத்தில் வந்து ஆதரவு தெரிவித்தார். நாராயணகுரு பார்த்துடுங்க, ஆன்மீகத்தில் பற்றுள்ள ஒரு மாபெரும் மனிதர், கேரளாவில் மிகப்பெரிய ஆள். அந்த நாராயணகுருவுடைய ஆசியோட தான் அந்த போராட்டம் நடந்து வெற்றியும் கண்டது. இதுக்கு வந்து ஆதரவு அளித்ததில் முக்கியமான ஒரு ஆள் வந்து யாருன்னா, அன்னைக்கு காங்கிரஸில் பெரிய ஆளாக இருந்த மகாத்மா காந்தி அவர்கள். அவர் வந்து என்ன பண்ணார்னா, அனைத்து மாகாண காங்கிரஸ், அப்போ மாகாண காங்கிரஸ் தானே வச்சுருக்காங்க, அந்த மாகாண காங்கிரஸில் உள்ளவங்க எல்லாம் நேரடியாக தங்களுடைய நிர்வாகிகளை அங்கே அனுப்பி இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டார். அதனால ஒவ்வொரு மாநில மாகாண காங்கிரஸ்ல இருந்த, இங்கே தமிழகத்தில், தமிழகம்னா சென்னை மாகாணம், அது சென்னையில் மதராஸ் மாகாணம், இந்த மாகாணத்திலேருந்து போகிறது மட்டும் இல்லை, எல்லா இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மாகாணத்திலேருந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்து எல்லாரும் போய் கலந்துருக்காங்க. இந்த சென்னை மாகாணத்தில் அன்னைக்கு யாரும் தலைவராக, காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் வந்து ராஜகோபாலாச்சாரி என்கிற ராஜாஜி அவர்கள். அவர் வந்து இந்த போராட்டத்தில் போய் கலந்துட்டு கைதாகி அப்புறம் வந்து வந்துட்டாரு. இதே மாதிரி அடுத்து வந்து அவரை தொடர்ந்து, ராஜாஜியை தொடர்ந்து டாக்டர் வரதராஜலு நாயுடு, அப்புறம் ஐயாமுத்து கவுண்டர், சுவாமி சர்தானந்தி, அப்புறம் எம் பெருமாள் நாயுடு, இப்படிப்பட்ட இன்னும் பல பேர் வந்து இங்கே தமிழகத்திலிருந்து தமிழக காங்கிரசினுடைய பிரதிநிதிகளாக, முக்கியமான பாயிண்ட் அதுதான், காங்கிரசினுடைய பிரதிநிதிகளாக அன்னைக்கு இருந்த மூத்த நிர்வாகிகள் வந்து தொடர்ந்து அங்கே போய் வைக்கம் போராட்டத்தில் கலந்துக்கிறது, கைதாகிறது, ஜெயிலில் அடக்கிறது, எத்தனை நாளோ வெளியே விட்ட உடனே திரும்பி வருவாங்க. அடுத்த கட்ட போராட்டத்துக்கு அடுத்து இங்கிருந்து உள்ள தலைவர்கள்லாம் போனாங்க. இதுதாங்க வரலாறு. இந்த வரிசையில அன்னைக்கு வந்து இங்கே சுத்திட்டு திரிஞ்ச ஒருத்தர் வந்து யாருன்னா ஈவே ராமசாமி நாயக்கர். இவர் காங்கிரஸ்ல அந்த காலகட்டத்தில் இருந்தார். அவர் இருந்தவரை நீங்களும் போயிட்டு வாங்கன்னு விரட்டி விட்ட ஆள் யாருன்னா ராஜாஜி. ராஜாஜி அவர்கள் நீங்களும் அதுக்கு போயிட்டு வாங்க அப்படி சொல்லி நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி வேற வழி இல்லாம போனவர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். நல்ல வரலாறு, உண்மை வரலாறை படிங்க. இந்த தேசத்தை நேசிக்கின்ற உண்மையை மட்டுமே சொல்லக்கூடியவங்களுடைய புக்கை வாங்கி படிங்க, அதுல இந்த உண்மை இருக்கு. இப்படி அங்கிருந்து போனவர் தான் ராமசாமி நாயக்கர். அவர் அங்கே போய் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, கைதானார், ஜெயிலில் இருந்தார், விடுதலையானார், இங்கே வந்துட்டார். அதுக்கு பிறகும் போராட்டம் தொடர்ந்தது. இதுதான் இதுல முக்கியமான விஷயம். அதோட ஒன்று இவர் போன உடனே அங்கே வைக்கத்தில் வந்து போராட்டம்லாம் வெற்றி வாகை சூடி எல்லாம் முடிவுக்கு வந்து இவர் அங்கே போய் இவர் கதை அளக்குறாங்க. யார்? முதலமைச்சர் மு க stalin வெளியிட்டுள்ள அந்த வீடியோவில் போய் பாருங்க. அதுலேயே அவர் என்ன சொல்றாரு, இந்த மக்கள் எல்லாம் வந்து ஈவேரா பேச்சில் வந்து அப்படியே புல்லரிச்சு போய் அப்படியே கொந்தளிச்சு அதனால தான் இந்த இது வெற்றி கிடைச்சது மாதிரி உருட்டுறாங்க. ஏங்க, இவருக்கு மலையாளமே தெரியாதுங்க. ஈவே ராமசாமி நாயக்கருக்கு மலையாளமே தெரியாது. தமிழை எப்படியோ கற்றுக்கிட்டார். இங்கே இருந்ததுனால, ஈரோட்டில் பிறந்ததுனால, ஈரோட்டில் வளர்ந்ததுனால tamil வந்து அவருக்கு பேச்சு வழக்கிலேயே தெரிஞ்சதுனால அதை வச்சு ஒப்பேத்திட்டார், அவ்வளவுதானே ஒழிய இலக்கிய தமிழோ பழம்பெரும் இதோ அவருக்கு தெரியாது. அதே மாதிரி மற்ற மொழிகளும் தெரியாது. கன்னடம் வேணா தெரியும், அது அவருடைய தாய்மொழிங்கிறனால. அதை தவிர்த்து வேற எந்த மொழியும் அவருக்கு தெரியாதுங்கிறதும் ஒரு உண்மை. மலையாளம் தெரியாது. அங்கே போய் மற்றவங்க பேசுறதே புரியாது. என்ன மாதிரி இந்த பார்டரில் கன்னியாகுமரி மாவட்டம் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்துச்சு. இருந்தாலும் நாகர்கோயிலுக்கு கிழக்கு பகுதியில் இருந்தனால நாங்கள் மலையாளம் படிக்கலை, எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் மேற்கு பகுதியில் களியக்காவிளை பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம், மார்த்தாண்டம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்க அதை பள்ளிக்கூடத்தில் போய் தாய்மொழியாக எடுத்து முதல் மொழியாக எடுத்து மலையாளத்தை பல பேர் படிச்சிருக்காங்க. படிக்காமல் இருந்தாலும் கூட அவங்களுக்கு எங்களை விட கொஞ்சம் மலையாளம் அதிகமாக பேச தெரியும். எங்களுக்கு வந்து புரியும், ஓரளவுக்கு மலையாளத்தில் பேசுனா புரியும். தத்தக்க புத்தக்க ஏதோ சில வார்த்தைகளை பேசலாம். இவ்வளவுதான் நாகர்கோயிலுக்கு கிழக்கு பகுதியில் உள்ள தமிழர்களுக்கு வந்து தெரிஞ்சது. இவர் ஈரோட்டுக்கார், இவருக்கும் மலையாளத்துக்கும் கோயம்புத்தூர் பகுதியில் இருந்தால் கூட ஓரளவுக்கு அந்த பார்டரில் ஒட்டி இருந்துச்சு, அதனால கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுதுன்னு கூட சொல்லலாம். புரிஞ்சாலும் பேசணுங்க, அது முக்கியம். இவருக்கு அங்கே பேசுறதே தெரியாது. இந்த லட்சணத்தில் இவருடைய பேச்செல்லாம் கேட்டு கொந்தளிச்சு போய் அவங்க வந்து போராட்டம் நடத்துனாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, வைக்கம் போராட்டத்தில் ஈவேராவுக்கு முன்னாடியே போய் கலந்துட்டு வந்தாங்கல்ல, கலந்து சிறைப்பட்டு அதில் வந்து பண்ணாங்கல்ல, அவங்கெல்லாம் வைக்கம் போராட்டத்துக்காக வேண்டி பாடுபட்டவங்க லிஸ்ட்டில் கிடையாது. தமிழகத்திலேருந்து போனவங்க. நீ மலையாளியை விட்டுருங்க, மலையாளத்தில் அவங்க தெளிவாக தான் இருந்தாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி வைக்கம் வீரர்கள்னு சொன்ன பட்டியலில் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் பேரே கிடையாது. அப்புறம் இவரு போய் கையில காலில் உளுந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. அதாவது ஒரு ரெண்டு விஷயத்தை பாருங்க. ஒன்று ஈவே ராமசாமி நாயக்கர், பெரியார் பெரியார்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று பெரியாறு அணை. அது அந்த இந்த ஈவேராவுக்கு பெரியார், அந்த பெரியார் வேலை, அது பெரிய ஆறு, பெரிய ஆறு, பெரிய ஆறு. இந்த இது இருக்கு பாருங்க, சன் டிவி மாதிரியான சன் நியூஸ் மாதிரியான சேனல்களில் பெரியாருக்கும் பெரிய ஆறுக்கும் வித்தியாசம் தெரியாமல் பெரிய ஏதோ ஈவேரா கட்டின அணை மாதிரி வந்து அதை அந்த செய்தியில் சில சமயம் போட்டுட்டு இருப்பாங்க. அதை நீங்கள் கவனிக்காதுங்க. உண்மையிலே அது பெரிய ஆறு. அந்த பெரியாரினுடைய உரிமை யாருக்கு? தமிழனுக்கு. அதில் வந்து தடை போடுறது யாரு? பினராயி விஜயன். இங்கே கூட்டணி வேற, மத்தியில் கூட்டணி வேற, இந்த ஈர வெங்காயங்களெல்லாம். ஆனால் அங்கேருந்து இந்த தண்ணியை வாங்குறதுக்கு இப்போ கூட அங்கே வந்து அந்த பழுது பார்க்கறதுக்கு அதுக்கு இதுக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய அதிகாரிகளை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. மலையாள இந்த பினராயி விஜயனுடைய அரசாங்கம் விட மாட்டேங்குது, அந்த கேடுகட்ட கம்யூனிஸ்ட் அரசு. அதை தட்டி கேட்க துப்பு இல்லை. இங்கே என்ன டீல்னா, நீ ஈவேராவுக்கு வந்து அங்கே எங்களுக்கு பண்ணுறா போதும், ஆனால் பெரியாருக்கு நீ பண்ணு, பெரியாறு அணையை வந்து என்னடி நாசம் வேணாலும் பண்ணிக்க, நான் கண்டுக்க மாட்டேன். அதுதானே மறைக்க, அப்படிதானே ஒரு ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்காங்க. அப்படிதானேங்க இதுக்கு இப்போ அர்த்தம் தானே. இப்படி ஒரு அண்டர் கிரவுண்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவன் ஈவே அவருக்கு என்ன வந்து போச்சு, நமக்கு எப்படியாவது இடைஞ்சல் கொடுக்க ஒன்று, அங்கே உள்ள கழிவுகளெல்லாம் கொண்டு இங்கே தள்ளணும். அது கரெக்டாக இங்கே பார்டரை திறந்து வச்சுருக்காங்க. இங்கே உள்ள கனிம வளங்களெல்லாம் வெட்டி கொண்டு போயிட்டே இருக்காங்க. அதை பற்றி கண்டுக்கவே இல்லையே. ஒரு கூறுகட்ட முதலமைச்சரை நம்ம வச்சிருக்கோம், கண்டுக்க மாட்டாங்க. சரி இருக்கட்டும். ஆனால் இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஈவேரா மட்டும்தான் போய் கலந்துக்கிட்டாரா? ஏன் ராஜாஜி கலந்துக்கலையா? கலந்துக்கிட்டார் தானே. அவரை தொடர்ந்து இன்னும் பல பெரியவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்கல்ல அன்னைக்கு. அவங்க பேரு கூட வெளியே தெரியலையே சாமி. அது என்ன கணக்கு? அங்கே போய் இருந்துட்டு நீங்கள் பாருங்க, ஒரு கன்னடருக்கு கேரளாவில் போய் நீங்கள் பெருமைப்படுத்துறீங்க. அதே இதில் ஒரு இன்னொரு கன்னடரை கூட்டிகிட்டு வந்து விருது கொடுக்குறீங்க, எழுத்தாளர் அப்படின்றீங்க, பட்டியலின சமுதாய மக்களுக்காக பாடுபட்டவர் அப்படின்னு சொல்லி விருது கொடுக்குறீங்க. ஏன் தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட இல்லையா பட்டியலின சமுதாயத்தை? அப்போ இந்த thirumavalavan மற்ற இவங்க எல்லாம் வந்து பட்டியலினத்துக்காக வேண்டி உள்ள ஆட்கள் கிடையாது, அதுக்கு வேண்டி பாடுபடுற லிஸ்ட்டில் வரமாட்டாங்களா? இல்லை அவங்கெல்லாம் வந்து எந்த கணக்கில் வச்சிருக்கீங்க நீங்கள்? இடம் வெறும் ஓட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவீங்களா? எங்கே உள்ள எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதில் வந்து சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்களே தமிழ்நாட்டிலையும். அப்படிப்பட்ட ஒருத்தரை தேர்ந்தெடுக்க உங்களால், நீங்கள் ஒரு மாநில அரசு தானே நடத்துறீங்க, நீங்கள் அவங்கள தேர்ந்தெடுத்துட்டு போகலாமே. நாங்கள் வந்து தேசிய அளவில் ஒரு விருது கொடுக்குறோம், அதனால நாங்கள் எல்லா மாநிலத்தையும் எடுக்குங்கிறது அது தேசிய அளவில் உள்ள அரசு, அது நிலை, அது வேற, அது கண்டிப்பாக அப்படி தான் பண்ணி ஆகணும். ஆனால் நீங்கள் யாருங்க? நீங்கள் தமிழனுடைய வரி பணத்தில் தமிழர்களுடைய இதுல இருந்து நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்குறது ஒரு கன்னடத்துக்காரனு கொண்டு போய் கொடுக்குறீங்க. ஏன்? ஈவேரா கன்னடத்துக்காரன், அவ்வளோதாங்க விஷயம். ஈவேரா வந்து கன்னடத்துக்காரன், அதனால நாங்கள் கொடுக்குறோம். சரி, அடுத்த பாயிண்ட் வாங்க. அங்கே போய் இவங்க வைக்கத்தில் போய் எதுக்கு போராட்டம் நடத்துனாங்க?
அது ஆலய நுழைவு போராட்டம் அல்ல. வைக்கத்தில் நடந்தது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்லப்படுகிற இந்த பட்டியலினத்தில் வரக்கூடிய அவங்களை, ஈழவ சமுதாயம் முக்கியமாக அவங்கள வந்து கோயிலுக்குள்ள விடலை அப்படிங்கிற, கோயிலுக்குள்ள விடலை தான், அது வேற போராட்டம். அது பிறகு தீர்வு அங்கிருந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தான் முத முத ஆலய நுழைவே நடந்துச்சு. அது ரெண்டாவது வச்சுக்குவோம். இது வந்து அங்கே உள்ள கோவில் தெருவில் நடக்கக்கூடாதுன்னு இருந்த தடை தான். அது ஒரு வெள்ளைக்காரன் காலத்தில் அதெல்லாம் உருவாக்கி நல்லா வச்சு விட்டாங்கல்ல, வச்சதுனால தான் வந்து கொடுமை தானே. இப்போ ஆனால் பிராமணனுக்கு மேலே பழைய போட்டுட்டு இந்த கும்பல் அலைஞ்சிட்டு இருக்கு, இருக்கட்டும். அப்போ வந்து அந்த தெருவில் நடக்க விடலை, அதுக்காக நடந்த ஒரு போராட்டம். அதுக்கு பேர் தான் பிரபலமான வைக்கம் போராட்டம். நான் என்ன கேட்குறேன்னா, அதுக்கு பிறகு தமிழகத்தில் ஆலய நுழைவு போராட்டமே நடந்துச்சு. நடந்துச்சா இல்லையா? தமிழகத்தில், நீங்கள் india முழுக்க நடந்ததெல்லாம் விட்டுருங்க, கேரளாவில் உள்ளதெல்லாம் விட்டுருங்க, தமிழகத்தில் நடந்துச்சா இல்லையா? 1939ஆம் ஆண்டு மதுரையில மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வைத்தியநாத ஐயர் தலைமையில முத்துராமலிங்க தேவர் ஐயா மேற்பார்வையில பாதுகாப்புல 5 பேர் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி கோயிலுக்குள்ள போனாங்களா இல்லையா? முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் அப்புறம் வைத்தியநாத ஐயரும் சேர்ந்து கக்கன்ஜி உட்பட 5 பேரைக்குள்ள கூட்டிட்டு போனாங்களா இல்லையா? அன்னைக்கு இந்த ஈவேரான்னு சொல்லக்கூடிய இந்த ஈர வெங்காயம் எங்கே இருந்தார்? ஏன் அமெரிக்காவுக்கு அங்கே லண்டனுக்கு கிண்டன் போயிட்டாரா? பாரிஸ் எங்கேயும் போயிட்டாரா? இங்கே தானே இருந்தாரு, ஏன் கலந்துக்கல? சரி, அதை விடுங்க, அவருக்கு மாவட்டத்துக்கு வாங்க. ஈரோடு மாவட்டத்தில் ஏராளமான கோவில்களுக்கு வந்து அதுக்கு இதை தொடர்ந்து 1939 மதுரையில் வந்து ஆலய பிரவேசம் முதல்ல தொடங்கியது. அதுக்கு சட்ட ரீதியாக பின்னாடி கொண்டு வந்ததும் ராஜாஜி தான். அவர் தான் வந்து ஆலய பிரவேச சட்டத்தை கொண்டு வந்ததும். இதெல்லாம் ஒரு பக்கம், அவரும் பிராமணன் இவரும் பிராமணன் தான். வைத்தியநாத ஐயர் ஒரு பிராமணர் தலைமையில தான் இந்த இது நடத்துனாங்க மதுரையில். இது எல்லாம் போக அதை தொடர்ந்து மதுரையில் நடந்ததை தொடர்ந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து திருப்பரங்குன்றம் கோவில் இன்னும் பல்வேறு கோவில்களுக்கு ஹரிஜன மக்களெல்லாம் கூட்டிட்டு கோயிலுக்கு போனாரு. இது வரலாறு சார். அதை தொடர்ந்து அதே காலகட்டத்தில் அப்படியே ஈரோடு பகுதியில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்க இருந்த பல்வேறு கோயில்களுக்கு வந்து GS Lakshmana Iyer கூட்டிட்டு போனார். ஆலய பிரவேசம் போராட்டத்தில் அவரு கலந்துக்கிட்டு அவரு எல்லா ஹரிஜன மக்களையும் வந்து கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனாரு. இதெல்லாம் உண்மைதானே? ஈவேரா எந்த கோவிலுக்கு ஆலய பிரவேசத்துக்கு இந்த பட்டியலின சமுதாய மக்களை கூட்டிட்டு போனார் சொல்லுங்க நீங்க? இன்னொரு முக்கியமான விஷயம், வைக்கம் போராட்டத்துக்கு இவர் போனாரு, 1924 போனாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அவரை காங்கிரஸ்ல இருந்த போது நடந்த விஷயம் அது. அவர் காங்கிரஸ்ல இருந்த போது நடந்த விஷயம். அந்த நேரத்துல இவர் இந்த மாதிரி வந்து தீண்டாமைக்கு எதிராக போராடினாரு, பேசினாரு, வச்சாரு, எந்த கதையும் கிடையாது.
அதுல இருந்து வெளியே வந்த பிறகுதான் அதெல்லாம் பேச ஆரம்பிச்சார். அங்க ஜாதி இருக்கு, ஜாதி வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு, எங்க காங்கிரஸ்ல இருக்கு அப்படி சொல்லிட்டு இவர் வந்து இவருக்கு தனியா ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு விருப்பம், அதுக்காக வேண்டி கோவிச்சுட்டு வெளியே வந்தவர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். அப்படி வந்த பிறகும் கூட அவருக்கு பேர்ல இருந்த ஈவே ராமசாமி நாயக்கருங்கிற அந்த ஜாதி பேரை வந்து விடலை. அவர் அதுக்கு பிறகு எழுதின பத்திரிகையில் எழுதினாலும் சரி, எதில் எழுதினாலும் சரி, எல்லா இதுலையுமே வந்து அந்த பேரை தான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதுதான் வரலாறு. அப்படித்தானே இருந்து நீண்ட நாளா அப்படித்தானே வச்சுக்கிட்டே போனார். சரி இருக்கட்டும். இவரு ஜாதி அதாவது பட்டியலின சமுதாய மக்களை ஆலய பிரவேசம் நடந்த தமிழகத்துல பெரிய அளவுல தமிழகம் முழுக்கவே நடந்துச்சுல, எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் இந்த மாதிரி ஆலயத்துக்கு கூட்டிட்டு போனாரா? இன்னொரு இதுவும் கேட்கிறேன், அதே லட்சுமண ஐயர் வந்து அவங்க வீட்டுல அதை தொடர்ந்து வந்த காலகட்டத்துல அவங்க வீட்டுல சமபந்தி போஜனம் நடத்தினார். அவரும் அவருடைய தந்தை DS Srinivasa ஐயரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருமே சுதந்திர போராட்ட தியாகிகள், வீரர்கள், தொடர்ந்து நடத்தினாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இவர் வந்து ஒரு அளவுக்கு கொஞ்சம் வசதி, ஏதோ அவங்க ஈவேராவுடைய அம்மா அப்பா காலத்துல ஏதோ வந்து அரிசி கடை வச்சு ஏதோ பிழைச்சி அதுல இருந்து ஏதோ கொஞ்சம் வருமானம் சம்பாதிச்சாங்கிறத ஒரு வரலாறு சொல்லுது. கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் வசதியான குடும்பங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனா GS Lakshman ஐயருடைய குடும்பம் எப்படி தெரியுமா? 650 ஏக்கருக்கு சொந்தக்காரங்க அவங்க. 650 ஏக்கருக்கு சொந்தக்காரங்க. DS வங்கின்னு ஒரு பேங்கே, தனியார் வங்கியை நடத்தினவங்க. அவங்க ஏராளமான ஹரிஜன மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. ஏராளமான ஹரிஜன மக்களுக்கு யாருக்கிட்டே வட்டிக்கு வந்து பணத்தை வாங்கி கட்ட முடியாம தவச்சவங்களுக்கெல்லாம் இவங்க பணத்தை கொடுத்து உதவி அதுல இருந்து அவங்க விடுதலை பண்ணாங்க. அதாவது ஹரிஜன, அதாவது பட்டியலின சமுதாய மாணவர்களுக்கு தனி ஹாஸ்டல், மாணவிகளுக்கு தனி ஹாஸ்டல், அந்த மக்களுக்கு, அந்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தார். இன்னைக்கு வரைக்கும் அந்த பள்ளிக்கூடம்லாம் இருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்க நிறைய அரசாங்க கட்டடங்கள் வந்து அரசாங்க அலுவலகங்கள் இருக்கிறதே, இயங்குகிறதே வந்து DS Lakshman ஐயருடைய நிலத்துல தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த போராட்ட காலத்துல அந்த தீண்டாமை ஒழிப்பு போராட்டத்தை மகாத்மா காந்தி முன்னெடுத்து இவ்வளவு வேகமா விகரசா தமிழகத்திலையும் செயல்பட்டு இருந்த நேரத்துல ஹரிஜன சேவா சங்கம்னு ஒன்ன கொண்டு வந்தாங்க. அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஈவே ராமசாமி நாயக்கர் பங்கெடுத்தாரா? GS Lakshmana Iyer பங்கெடுத்தார், முத்துராமலிங்க தேவர் பங்கெடுத்தார். அவ்வளவுக்கு அவர் காங்கிரஸ்ல இல்ல, அவர் வேற, அவர் நேதாஜி வழியில இருந்த போதும் இவர் இல்ல பங்கெடுத்தார். இதெல்லாம் செய்தாங்க. இவர் எங்கேயாவது பங்கெடுத்தாரா? இவர் வீட்டுல வந்து சமபந்தி போஜனம் நடத்தினாரா? GS Lakshmana Iyer வந்து அவங்க வீட்டு காம்பவுண்ட்ல இருந்த தண்ணியில கிணத்தை வந்து திறந்து எல்லா ஹரிஜன மக்களுக்கும் நீங்க வந்து தண்ணி எடுத்துட்டு போங்கன்னு திறந்து விட்டுட்டார். பொது கிணத்தில் பட்டியலின சமுதாய மக்கள் வந்து தண்ணி எடுக்க கூடாதுன்னு இருந்த காலகட்டத்துல இவர் திறந்து விட்டார். அவங்க வீட்டு கிணத்தை திறந்து விட்டார்.
இப்ப நான் அவங்க வீட்டிலே சமபந்தி போஜனமும் நடத்தினார் GS Lakshmana Iyer. நான் என்ன கேட்குறேன்னா, ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து ஏதாவது ஒரு ஹரிஜன சமுதாயத்தில் உள்ள ஒருத்தரை கூட்டு வீட்டில் கூட்டு சோறு போட்டார்னு நீங்க சொல்லுங்க சார். ஏதாவது ஒரு ஹரிஜன அதே காலகட்டத்தில் தீண்டாமை ஒழிக்கிறதுக்காக மகாத்மா காந்தி இதெல்லாம் முன்னெடுத்து வந்தார்ல, அந்த நேரத்தில் GS Lakshmana Iyer அதே மாவட்டத்தை சார்ந்தவர் இதெல்லாம் செய்தார்ல. இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் ஏதாவது ஒரு 4 பேர் ஹரிஜன மக்களை கூட்டிட்டு போய் வீட்டில் போய் சோறு போட்டார்னு சொல்லுங்க. ஏதாவது 4 ஹரிஜன மக்களை கொண்டு போய், மாணவர்களை கொண்டு போய், பிள்ளைகளை கொண்டு போய் படிக்க வச்சாருன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு உதவுனாருன்னு சொல்லுங்க. ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுப்பிரமணிய பாரதியார் செய்தார். அவருக்கு வீட்டில் ஹரிஜன மக்களெல்லாம் கூட்டிட்டு போனார், வீட்டில் கொண்டு போய் வச்சார். அதே மாதிரி மதுரையில வந்து வைத்தியநாத ஐயர் வந்து அவங்க வீட்டு மாடியில பட்டியலின சமுதாயம் இன்னும் பிற, அதாவது இன்னும் பிற சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் மதுரையில வந்து தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு அவங்க வீட்டு மாடியில தங்க வச்சார். அந்த உதவியெல்லாம் அவரு பண்ணார். இவர் எங்க பண்ணார் அதை சொல்லுங்க நீங்க. ஈவேரா 4 மாணவர்களை படிக்க வச்சார். குறிப்பா பட்டியலின சமுதாயத்தில் உள்ள 4 பேருக்கு படிக்க வச்சாரு. அவங்க வீட்டுல சோறு போட்டு சோறு கொடுத்தாரு, சமபந்தி போஜனம் நடத்தினாரு. அவங்களுக்கு வீட்டுல கிணறு இருந்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏதாவது ஒரு கிணத்துல வந்து அவங்கள தண்ணி எடுக்க வைக்கிறதுக்கு இவர் முயற்சி பண்ணாரு. ஏதாவது ஒரு சம்பவத்தை இவர் வந்து செய்தாருன்னு இரட்டை குவளை முறை அந்த காலத்துல பல இடங்கள்ல இருந்திருக்கு. அதை ஒழிக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நின்று 1924க்கு பிறகு இவர் தனியாக வந்து இந்த தீக்காங்கிற கட்சியை அமைப்பை உருவாக்கி 1944 ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா. அதுக்கு இடைப்பட்ட காலத்துல எங்கேயாவது இவர் செய்தாருன்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இல்லை அதுக்கு முன்னாடி செய்தாருன்னு சொல்லுங்க. கிடையவே கிடையாது. இவ்வளவுதான். ஆலய பிரவேசம்ங்கிறது ஒரு பெரிய முக்கியமான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துல தமிழ்நாட்டிலே இருந்துட்டு இவர் கலந்துக்கல. ஆனா வைக்கம் போராட்டத்துல போய் இவர் அங்க நடக்க வச்சாருன்னா எவ்வளவு பெரிய கேலி கூத்து இவரு. இவர் போனார், கலந்துகிட்டாருங்கிறது வரலாற்று பூர்வமான உண்மை. அதுவும் இவரை இன்னொரு தகவலும் சொல்றாங்க. அங்க போன உடனே அங்க இருந்து அந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க எல்லாம் இவரை பேச வைக்கலையாம். இதை கொஞ்சம் அங்க அலசுங்க. அங்க கொஞ்சம் வயசானவங்க கேரளாவில் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கொஞ்சம் அலசுங்க. இவரை வந்து விரட்டி விடுங்கன்னு சொல்லிவிட்டாங்களா. இவர் எனக்கும் பேசுக்கு வாய்ப்பு கொடுங்க ஐயா, நானும் வந்துட்டேன், என்னையும் இவ்வளவு தூரம் வந்துட்டேன், எனக்கும் கொஞ்சம் பேச வாய்ப்பு தாருங்கன்னு சொல்லி இவர் வந்து அதை தமிழ்ல தான் பேசியிருக்காரு. அப்படித்தான் இவர் வந்து அதில் கலந்துக்கவே முதல் அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அங்க உள்ளவங்க. நீங்க உண்மையான ஆட்கள் அங்க உள்ள மூத்த பெரிய ஆட்களை கேளுங்க, கேளுங்க. அங்க கேரளத்தில் உள்ளவங்ககிட்ட கேளுங்க, பழமையான ஆட்கள்கிட்ட கேளுங்க, ரொம்ப வயசான ஆட்கள்கிட்ட கேளுங்க. இப்படியெல்லாம் அங்கே ஒரு சம்பவம் இருக்கு. சரி, அதையும் தாண்டி நம்ம கலந்துக்கிட்டாரு, ஜெயிலுக்கு போனார், வச்சார், அதை ஒத்துக்கலாம், அவ்வளோதான். அது ஒரு ஏதோ ஒரு இவர் விருப்பப்பட்ட விருப்பப்படாமல் போனார், வந்தார், வச்சாருன்னா ஒத்துக்கலாம். ஆனால் இவர் மட்டுமே போனார், இவர் மட்டுமே அங்கே போய் வைக்கத்தில் போய் போராட்டம் நடத்தினாரு, இவர் தான் அதை வெற்றி பெற வச்சாரு, இவர் இல்லைன்னா அந்த போராட்டமே வெற்றி பெற்றிருக்காது அப்படின்னு நாராயணகுருங்கிற அந்த ஸ்ரீமன் வந்து ஒண்ணுமே பண்ணலை, அந்த குரு எதுவுமே பண்ணல, அந்த ஆன்மீகவாதிகள் அவருடைய சீடர்கள் இவங்க தொண்டர்கள் யாருமே எதுவுமே செய்யலை. அந்த மக்களெல்லாம் வந்து வீட்டில் சமைக்கும் போது கைப்பிடி அரிசி எடுத்து பையில போட்டு அதை அந்த போராட்டக்காரர்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்ல வர்றாரு மு க stalin சின்னமேளம் அவர்கள். இதுதான் இவங்களுடைய மிகப்பெரிய மோசடி பித்தலாட்டம். அதை தான் நான் இதை சொல்ல வந்தேன், சொல்லியிருக்கேன். மிக்க நன்றி, வணக்கம்.